Hello friends, welcome to Right Assistant Tamil channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா இல்லையான்றதை ஒரே ஒரு SMS மூலமாக ஒரே செகண்டில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ எப்படி செக் பண்ணுறது, இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட்டாங்க. ஸோ ஆன்லைன் மூலமாக எப்படி வரைவு வாக்காளர் பட்டியலை செக் பண்ணுறது, உங்கள் பெயர் இருக்குதா இல்லையான்றது எப்படி செக் பண்ணுறது, அது குறித்து நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன், அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நிறைய பேரால் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக இன்னும் செக் பண்ண முடியலை, அவங்க பேர் இருக்கா இல்லைன்ற மாதிரி. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு SMS மூலமாக தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது SSR draft role சுலபமாக அறியலாம். அதாவது வரவு வாக்காளர் பட்டியலில் உங்களது பெயர் உள்ளதா என்பதை அறிய 1950 என்ற எண்ணிற்கு SMS அனுப்புனீங்க அப்படின்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எதுவுமே இல்லைங்க, உங்கள் SMS open பண்ணிவிட்டு 1950 அந்த நம்பருக்கு என்ன அனுப்பணும் அப்படின்னா முதல்ல ECI அப்படின்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு உங்களுடைய voter ID card number இருக்குல்ல, ஸோ அந்த நம்பரை வந்து என்டர் பண்ணுங்கள். அதனை 1950 அதாவது 1950 என்ற எண்ணிற்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா thank you for contacting ECI அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா we shall be sending the request information shortly அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு வித்தின் ஏ செகண்டுக்குள்ளே இன்னொரு SMS வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அனுப்பிவிடுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், வரிசை எண், பாகம் எண், இந்த மாதிரி வித்தின் ஏ செகண்டில் ஒரு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கான டீட்டெயில் வந்து வாக்காளர் பட்டியல் பெயர் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.